ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஏரொளி சக்கரம் எனும் தலைப்பில் எட்டாவது பாடல். இந்த பாடலில் ஏரொளி சக்கரத்தில் ஐந்தாவது பூதமான ஆகாசத்திற்கான எழுத்து என்ன என்பதை இங்கே விவரிக்கிறார். இதோ அந்த பாடல். ஆகாச அக்கரம் ஆவது சொல்லிடில் ஆகாச அக்கரத்துள்ளே எழுத்து அவை ஆகாச அவ்வெழுத்தாகி சிவானந்தம் ஆகாச அக்கரம் ஆவது அறிவினே. ஆகாச சக்கரம் ஆவது சொல்லிடில், அதாவது வெளிமண்டலத்திற்கான சக்கர எழுத்தை சொல்ல வேண்டும் என்றால் ஆகாச அக்கரத்துள்ளே எழுத்து அவை, அந்த ஆகாச சக்கரத்துக்குள்ளே அமைக்கப்பட்டுள்ள எழுத்து ஆகாச அவ்வழுத்து ஆகி சிவானந்தம், அகரமாகிய சிவானந்தமே அந்த ஆகாச சக்கரத்தில் உள்ள எழுத்து. ஆகாச அக்கரம் ஆவது அறிவினே. இந்த ஆகாச சக்கரத்தில் உள்ள எழுத்து அகரம், அதிலேயே சிவானந்தம் கிடைக்கும் என்பதை நாம் உணர வேண்டும் என்கிறார் திரு. இதைத்தான் அவர் ஆகாச அக்கரம் ஆவது சொல்லிடில் ஆகாச அக்கரத்துள்ளே எழுத்து அவை ஆகாச அவ்வெழுத்தாகி சிவானந்தம் ஆகாச அக்கரம் ஆவது அறிவினே. வெளிமண்டலத்துக்கான சக்கர எழுத்தை சொல்ல வேண்டும் என்றால் இந்த ஆகாச சக்கரத்துக்குள்ளே அமைக்கப்பட்ட எழுத்து அகரமாகிய சிவானந்தம். இந்த ஏரொளி சக்கரத்தின் ஐந்தாவது பூதமான ஆகாச சக்கரத்தின் எழுத்து அகரம், அதிலே நாம் சிவானந்தம் அடைவோம் என்பதை நாம் உணர வேண்டும் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.